சுழன்றும் ஏற்பின்னது உலகம், அதனால் உழந்தும் உழவே தலை.
உழவர் சமுதாயத்திற்கு பணிவான மக்கள் வணக்கம்.
அன்பார்ந்த உழவர் பெருமக்களே, கடலூர் மாவட்டத்தில் பாளையங்கோட்டை கிராமத்தில் தான் நடவு செய்துள்ள தேக்கு மற்றும் குமிழ் தேக்கு மரத்தோப்பில் ஊடுபயிராக மிளகு, ஜாதிக்காய், ஏலக்காய், கிராம்பு போன்ற மலைத்தோட்ட பயிர்களை சாகுபடி செய்திருப்பவர் திரு பூமாலை அவர்கள். இவருடைய தோப்பில் இந்த ஊடுபயிர்களுக்கு தேவையான தட்ப வெப்ப நிலை மற்றும் மண் வளம் இருப்பதால் அதை பயன்படுத்தி ஊடுபயிர்கள் சாகுபடி செய்துள்ள திரு பூமாலை அவர்கள் மிளகு பயிரிலிருந்து வருடந்தோறும் சுமார் ஏழு லட்சம் ரூபாய் வரை லாபம் பெறுவதாகவும் கூறுகிறார். இவரின் ஊடுபயிர் அனுபவங்களை இப்பொழுது பார்ப்போம்.
நான் நீண்ட நாட்களாக மலை பய மலைப்பகுதியில் மட்டும் பயிரா பயிராகக்கூடிய மிளகு, ஏலக்காய், கிராம்பு போன்ற பயிர்களை சமவெளியில் பயிர் செய்து பார்க்க வேண்டும் என்ற ஆவலுடன் நீண்ட நாளாக ஆவல் ஆவலாக இருந்தேன். அதன்படி பிறகு அதுக்கு ஏதுவான மரங்களை குமிழ் தேக்கு, நாட்டு தேக்கு போன்ற மரங்களை எட்டுக்கு எட்டு இடைவெளியில் வைத்து முதல்ல நட்டுவிட்டேன். ஒரு ஹெக்டேரில் வந்து ஆயிரத்தி ஐநூறு மரங்கள் நட்டு வச்சுருக்கேன். இந்த ஆயிரத்தி ஐநூறு மரங்களை நட்டு ஒரு ஒன்றரை வருஷம் மரங்களை வளர்த்து அதுக்கும் போல் மரங்களை நல்லா கவாத் பண்ணிவிட்டு பிறகு மலைப்பிரதேசத்தில் விளையக்கூடிய இந்த மிளகு செடியை பல ஊர்களுக்கும் சென்று திருச்சூர், பேச்சிப்பாறை பல இடங்களுக்கு சென்று பார்க்கும்போது அந்த பயிரை வந்து நம்ம கட்டிங்ஸ் வாங்கிட்டு வந்து போட்டணும் அப்படின்னு சொல்லி அங்கேருந்து எல்லாம் கட்டிங்ஸ் வாங்கிட்டு வந்து இங்கே மரத்துலேருந்து அரை அடி தள்ளி, மரத்தை விட்டு ஒரு அடி அரை அடி தள்ளி ஒன்றுக்கு ஒன்று குழி எடுத்து ஒரு குத்து எருவை போட்டு, மக்கெண்ணெய் எருவை போட்டு அதில் செடியை வச்சு தண்ணி பாய்ச்சிட்டோம். ஒரு ஆறு மாதம் வரைக்கும் புண்ண வேப்ப புண்ணாக்கு, புண்ணாக்கு இது போன்ற உரங்கள், இயற்கை உரங்களே போட்டு செடிகளை வளர்த்தேன். ஒரு வருஷம் வரைக்கும் நேர நேரடி நீர் பாசனம் செஞ்சோம். அதுக்கு பிறகு அரசு தோட்டக்கலை மூலிமா அரசு அணுகி எங்களுக்கு ட்ரிப்பு போட்டு கொடுங்க அப்படின்னு கேட்டு அப்புறம் ட்ரிப்பை போட்டுக்கிட்டோம். ட்ரிப்பு மூலிமா தண்ணி பாயும்போது நமக்கு குறிப்பிட்ட நேரத்தில் நல்லா அழகாக தண்ணி பாயுது. மின்சாரம் வீணாகிறது தடுக்கப்படுகிறது, தண்ணி வீணாகிறது தடுக்கப்படுகிறது, ஆள் செலவு குறையுது. நம்ம ட்ரிப்பால் வந்து ஒரே நேரத்தில் எல்லா பயிர்களுக்கும் ஈவனாக ஒரே அளவு தண்ணி பாயுது. அதனால் நமக்கு ட்ரிப்பு பல வழி நமக்கு நன்மை தரக்கூடிய ஒன்றாகும். இந்த மிளகு செடிக்கு மானியம் கொடுங்க அப்படின்னு சொல்லி கவர்மெண்ட்டை அணுகி அரசு மானியத்துறையை கேட்டு அப்புறம் எனக்கு இருபதாயிரம் மானியமும் கொடுத்தாங்க. மல்டிங் ஷீட்லாம் கொடுத்தாங்க. மல்டிங் ஷீட்டு போக்குவரத்துலாம் மானியத்திலே கொடுத்தாங்க. இந்த மல்டிங் ஷீட்டால் நமக்கு என்னென்னா, மல்டிங் ஷீட்டு போடும்போது நமக்கு களைகளை கட்டுப்படுத்துது. களை வரதுக்கு வாய்ப்பே இல்லை. நமக்கு மல்டிங் ஷீட்டு போடும்போது களை நமக்கு குறையுது, நமக்கு செலவினம் குறையுது. இந்த மிளகு பயிரை போடாமல் இயற்கை விவசாயம் தான் பண்ணிகிட்ருக்கேன். நம்ம செயற்கை உரங்களே போடுறது கிடையாது. இதில் நான் பயன்படுத்துறது பூரா பஞ்சகாவியா, ஜீவாமிர்தம், மீனமிலம் இது போன்ற திரவங்களை ட்ரிப்பிலே விட்டு தான் இந்த பயிரை உருவாக்கியிருக்கேன். நான் பயிர் வச்சுள்ள மிளகு செடிக்கு தொழு உரங்களை ஒரு மூணு மாதத்துக்கு ஒரு தரம், ஆறு மாதத்துக்கு தரம் தொழு உரங்களை போடுவேன். அதே மாதிரி பாஞ்சு நாளைக்கு ஒரு தரம் அமிர்த கரைசல் ட்ரிப்பில் விடுவேன். திரும்ப வந்து ஒரு மூணு மாதத்துக்கு ஒரு தரம் மீன் அமிலத்தை அடிப்பேன். மீன் அமிலம், அமிர்த கரைசல் இதை விட்டுக்கிட்டே இருப்பேன். பஞ்சகாவியா வந்து அந்த பூக்கும் தருவத்தில் முன்னாடி அடிப்பேன். பூக்காத்து முன்னாடியும் பஞ்சகாவியாவை ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு தரம் அடிச்சிட்டு இருப்பேன். அந்த பூ பூரிக்கிற டைமில் பஞ்சகாவியா நம்ம அடித்தோம்னா நல்ல முறையில் பூக்கள்லாம் தெளிவாக இருக்கும். காய் எதுவும் கொட்டாமல் நமக்கு நல்ல மகசூல் கிடைக்கும். இயற்கை உணவுப் பொருட்களை சாப்பிட்டா தான் நல்லா இருக்கலாம். நம்ம எல்லாம் செயற்கையான சேட்டை சாப்பிட்டு இன்றைக்கி எல்லாம் உடல்நிலை பல நோய்களுக்கு ஆளாக இருக்கும். பல தரப்பட்ட நம்ம நிலத்தில் இருக்க உயிரணுக்கள்லாம் இறந்து போச்சு. இப்போ இந்த ஜீவாமிர்தமும் பஞ்சகாவியம் அடிக்கும்போது நிலத்தில் உள்ள சமாதியான உயிரணுக்கள்லாம் தட்டி எழுப்பி அதை உயிர் உண்டாக்கி இன்றைக்கி நம்ம செழுமையாக வைக்கிது. செயற்கை உரத்தை விட இது நீண்ட நாளுக்கு நல்ல பசுமையாகவும் இருக்குது. நோய் தாக்குதலாம் இல்லை. பல வழியும் நமக்கு இயற்கை தான் நமக்கு துணையாக இருக்குது. நம்மளை வாழ வைக்கிறது இயற்கை தான். இந்த செயற்கையில் போனோம்னா நாமும் கெட்டு போகிறோம், நம்மளுடைய நிலமும் கெட்டு போகுது. அந்த இயற்கை விவசாயத்துக்கு தேவையான மூலப்பொருட்கள்லாம், திரவப் பொருட்கள்லாம் நானே தயார் பண்ணி பொதுமக்களுக்கு, நம்ம போன்ற விவசாயிகளுக்கு விநியோகம் பண்ணி விநியோகம் பண்ணிகிட்ருக்கேன். ரெண்டாவதாக இந்த இந்த செடியிலே நாங்கள் கட்டிங்ஸ்லாம் போட்டு அதுவும் கட்டிங்ஸை வந்து நர்சரி கார்டன் வச்சு விலைக்கு விற்று கொண்டு இருக்கிறோம். மிளகு செடியானது மூன்று வருஷம் பிறகு தான் காய்ப்புக்கு வரும். அதாவது ஆடி மாதத்தில், ஆனி ஆடி மாதத்தில் பூ எடுத்து சித்திரை வைகாசியில் அறுவடைக்கு வரும். பூ விட்டதுலேருந்து ஒம்பது மாதம் கழித்து தான் நம்ம அந்த மிளகை அறுவடை பண்ண முடியும். மூணு வருஷம் வரைக்கும் நம்ம நல்ல முறையில் அதை மெயின்டைன் பண்ணிட்டோம்னா நாற்பது வருஷம் இது நமக்கு பலன் தரக்கூடிய பயிர். இன்றைக்கி மார்க்கெட்டில் வந்து நல்ல விலை விற்கக்கூடிய மிளகு இது. எல்லாமே ஏற்றுமதி தரம் வாய்ந்த மிளகு. கிட்டத்தட்ட வந்து ஒரு மரம் வந்து அஞ்சு கிலோவிலேருந்து பத்து கிலோ வரைக்கும் காய்க்கக்கூடிய திறன் கொண்டது. அப்படி பார்க்க போனால் நமக்கு வந்து ஒரு ஏக்கருக்கு கிட்டத்தட்ட அறநூறு கன்றுகள் நட்டிருக்கோம். அறநூறு கன்றுகள் பார்க்கும்போது ஒரு ஏக்கருக்கு ஆரஞ்சு முப்பது, கிட்டத்தட்ட மூவாயிரம் கிலோ நமக்கு கிடைக்கக்கூடியது உண்டு. டோ டோட்டலாக நமக்கு பார்த்தோம்னா ஏக்கர் ஒன்றுக்கு ஏழு லட்சத்துலேருந்து எட்டு லட்சம் பத்து லட்சம் வரைக்கும் வருமானம் கிடைக்கக்கூடியது. இது எல்லா இடங்களிலும் பயிராகக்கூடிய பயிர். எந்த ஒரு மண்ணாக இருந்தாலும் மரங்கள் எங்கே செழிப்பாக வளர்கிறதோ அங்கிருந்து அந்த இடமெல்லாம் அந்த பயிர் நல்லா வரும். அது மண் பூமியாக இருந்தாலும் சரி, வண்டல் மண்ணாக இருந்தாலும் சரி, செம்மண்ணாக இருந்தாலும் சரி, எல்லா இருபாடு மண்ணாக இருந்தாலும் சரி, எல்லா மண்ணிலையும் சிறப்பாக வரக்கூடிய பயிர் இது. எல்லா விவசாயிகளும் இதை பயிரிட்டால் நல்ல முறையில் இருக்கலாம். வா வாழ்வும் வளமாக இருக்கும், நிலமும் வளமாக இருக்கும். நம்ம இயற்கை விவசாயம் செய்தால். இந்த மிளகு பயிரில் எவ்வித பூச்சி நோயும் தாக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏனென்றால் அதுவே ஒரு காரத்தன்மை உள்ளது, அதில் வந்து பூச்சி வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. இந்த மிளகுக்கு நான் வந்து பதினஞ்சு நாளைக்கு ஒரு தரம் ட்ரிப்பு மூலியமாக தண்ணி விட்றோம். அதே வந்து ட்ரிப்புலேயே நம்ம வந்து ஜீவாமிர்தம் விட்டுடுறோம், அதுவும் பதினஞ்சு நாளைக்கு ஒரு தரம் விட்றோம். மற்றபடியாக வந்து எந்த வேறு உரத்தையும் நம்ம பயன்படுத்துறது கிடையாது. இயற்கை தவிர எதுவும் ப போடுறது கிடையாது. பஞ்சகாவியம் இது மாதிரி ம பூ பூக்கிற டைமில் அடிப்போம். பூ வந்து ஆடி மாதம் பூக்கும். ஆடி மாதம் ஆடி ஆவணியில் பூத்து சித்திரை வைகாசியில் அறுவடை ஆகும். ஒம்பது மாதம் கழிச்சு தான் அறுவடை ஆகும். இந்த என்னுடைய ம மாசூலில் என்னுடைய ம மகசூல் இயற்கை விவசாயத்தை வந்து சென்னையிலேருந்து வந்து ஒரு கம்பெனிக்காரங்க வந்து எல்லாம் பார்த்துட்டு இங்கே வந்து எல்லாம் ஸ்கேனிங் பண்ணி எடுத்துக்கிட்டு, நீங்கள் விளையிற பொருள்லாம் நாங்களே எடுத்துக்கிறேன், இந்த விளைபொருள்லாம் வந்து இயற்கை விவசாயத்துக்கு நாங்கள் தனியாக ஒரு பொருள் விற்பனை கூடமே வச்சுருக்கோம், அந்த விற்பனை கூடத்தை வச்சு நாங்கள் விற்றுக்கிறோம், உங்களுக்கு மார்க்கெட்டிங் பற்றி பிரச்சனை கிடையாது, நீங்கள் அறுவடை ஆகும்போது மட்டும் எனக்கு ஃபோன் பண்ணுங்கள், ஃபோன் பண்ணி நாங்கள் வந்து எடுத்து போயிடுறோம் அப்படின்னு எங்களுக்கு சொல்லிட்டு போயிருக்காங்க. எங்களுக்கு இந்த பொருளை விற்பனையை பற்றி எங்களுக்கு எந்த வித கவலையும் கிடையாது. மார்க்கெட்டிங்கில் நல்ல விலை போகும். நீண்ட கால பயிராக இருக்கிறனால நல்ல முறையில் பராமரித்தோம்னா நாம் வந்து ஒரு நாற்பது வருஷம் ஒரு நிம்மதியான வாழ்க்கையை நம்ம ஏற்படுத்திக்கலாம். மிளகு பயிரானது மலை பிரதேசத்தில் மட்டும்தான் விளையும் என்ற நிலையை மாற்றி சமவெளியிலும் விளைவிக்கலாம் என்ற ஒரு நிலையை உருவாக்கி சாதனை படைத்து வைத்துள்ளேன். அது வந்து சமவெளியில் விளையும் போது மலை பிரதேசத்தில் விளை விளையிறதை விட இங்கே நல்ல முறையில் காய் நல்லா காய்க்குது. இதுக்கு சமவெளியில் வந்து நமக்கு ரெண்டு ஃபிஃப்டி பர்சன்ட்டு வெயில், ஃபிஃப்டி பர்சன்ட் நிழல், தண்ணீரும் கிடைக்குது. எல்லாம் இது இயற்கை சூழ்நிலை சரியாக இருக்குது. அதை விட நமக்கு நல்லா காய்க்குது, அதை விட நல்லா காரத்தன்மையாகவும் இருக்குது. இலைகள்லாம் வந்து மேலேருந்து கொட்டுற இலைகள்லாம் வந்து இங்கேயே மக்கி நமக்கு இதுவே ஒரு தொழு உரம் ஆகிடுது. அது நமக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. என்னுடைய மிளகு தோட்டத்தில் கூடுதலாக பாக்கு மரங்களும் நட்டுள்ளேன். பிறகு ஏலக்காய், கிராம்பு, ஜாதிக்காய் இது எல்லாமே மலை பிரதேச பயிர் தான். இந்த மலை பிரதேச பயிரை சமவெளியில் பயிர் வைக்கணும்னு சொல்லி அதிலையும் ஒரு நூறு செடி நட்டு வச்சுருக்கேன். அதுவும் நல்லா இருக்குது. இன்னும் அது வந்து காய்ப்புக்கு வரல, நட்டு ஒரு வருஷம் பயிராக இருக்குது. அதுவும் இயற்கை முறையில் விவசாயம் பண்ணிகிட்ருக்கேன். ரெண்டாவதாக நான் இது வரைக்கும் வந்து என்னுடைய தோட்ட என்னுடைய வயலில் வந்து மழையாலம் போடும்போது நேரடி நீர்வழி பாசனம் செஞ்சுருந்தேன். இந்த ஆண்டு ட்ரிப்பு மூலியமாக மல்லாட்டை போட்டிருக்கேன். எல்லாமே ம ட்ரிப்பில் இருக்கும்போது ஒரு செடியும் நல்லா இருக்குது, மண் இருக்குத்தன்மையெல்லாம் பொல பொலன்னு இருக்குது. நம்ம இயற்கை விவசாயம் தான் ஆயுதம் செஞ்சுருக்கேன். ம மணிலா வந்து நல்லா செழுமையாக இருக்குது. அதே இயற்கை விவசாயம் தான். எந்த தப்புன்னா ட்ரிப்பில் போட்டு நல்லாவே இருக்குது. ட்ரிப்பில் விவசாயம் மட்டும் நல்லா இருக்குது. நம்ம நேர்வழி பாசனத்தை விட ட்ரிப்பில் பாசனம் தான் எனக்கு நன்மையாக தெரியுது. நான் என்ன மிளகு செடியிலேருந்து கட்டிங்ஸ் எடுத்து மிளகு அந்த நம்ம கருப்பை புல் கரும்பு எடுக்கிற மாதிரி மும்மூணு கணு வச்சு அதை வந்து செம்மண், கொக்கோ புட்டு, ஆர்கானிக் உரங்கள், எருவு எல்லாம் கலந்து எல்லாத்தையும் மண்ணை கொட்டி கலந்து பா பாக்கெட்டில் வச்சு இந்த கண்ணுல நட்டு க்ரீன் ஷீட்டில் நம்ம நிழல் குடையில் வச்சு ஒரு மாதம் கழிச்சு திரும்பவும் வெயிலில் வச்சு கண்ணை நம்ம உற்பத்தி பண்ணி பொதுமக்களுக்கு நல்ல முறையில் விநியோகம் பண்ணிகிட்ருக்கோம். பொதுமக்களுக்கு என்று போன்ற விவசாயிகளுக்கு மிளகு செடி வேண்டும்னா என்கிட்ட வந்து எடுத்துக்கலாம், நான் ரெடி பண்ணி கொடுப்பேன். புது முறையாக ஒரு கட்டிங்ஸ் போட்டேன். எப்படின்னா கொடியில் அந்த கொடியில் ஓடும்போது அந்த கொடியிலேருந்து அந்த கணுவு கணுவு ஒரு மூணு கணுவு விட்டு அதில் வந்து நம்ம கொக்கோ வச்சு ஆர்கானிக் எருவு எருவுலாம் வச்சு பாலித்தீன் பேப்பரால் நம்ம கட்டு நம்ம காயத்துக்கு கட்டு போடுற மாதிரி கட்டை போ பேண்டேஜ் போட்டு சுற்றி கட்டு போட்டு வச்சுருந்தோம்னா அது ஒரு பாஞ்சு நாள் கழிச்சு பாஞ்சு நாள் கழிச்சு இல்லை ஒரு மூணு வாரம் கழிச்சு நல்லா வேர் ஓடிடுது. வேர் ஓடுன பாடு அதை கட் பண்ணி நம்ம பாக்கெட்டில் வச்சோம்னா அதி விரைவில் இன்னும் நம்ம கண்ணை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ நான் அதை புதுமையாக அதை நானே என்னுடைய ஐடியாவுக்கு நானே கண்டுபிடிச்சி செஞ்சு அதை செஞ்சு வச்சுருக்கேன். நல்லாவே இருக்குது. அதுவும் இப்போ அதை மாதிரி செய்ய போகிறேன். இந்த நம்ம ப பையில் போட்டு வைக்கிறத பையில் போட்டு வைக்கிறத விட இது லேட்டாக வர்றது க நமக்கு இலைகள்லாம் துளுத்து வர்றது. இந்த இலைகளோடய நம்ம வைக்கிறோம். இலைகளோட வைக்கும்போது ஃப்ரெஷ்ஷாக அப்படியே பார்த்திங்கன்னா இன்றைக்கி நட்ட கன்று மாதிரி அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அது நல்லா மார்க்கெட்டில் நல்லாவும் இருக்கும். எடுத்துகிட்டு போகிறவங்களுக்கும் சிரமம் இருக்காது. கொண்டி வச்ச உடனே வேறு உட்காந்துரும், நல்ல முறையில் கொடி ஏறும். இந்த மிளகு செடியானது இந்த தேக்கு மரம் மட்டுமல்லாமல் பாக்கு மரங்கள், தென்னை மரங்கள், நம்ம வீட்டில் உள்ள வேப்ப மரத்தில் கூட ஏற்றலாம். ஆனால் க மேலே வந்து கிளைகள்லாம் கவாத்து பண்ணிடணும். மற்ற எல்லா இடத்துலையும் நல்லா பயிராகும். எந்த மண்ணுக்கும் சமவெளியில் ச அரு நல்ல முறையில் பயிர் செய்ய முடியும். இதனால் நமக்கு லாபகரமான பயிர், நீண்ட கால பயிர். இது நீண்ட கால பயிருங்கும்போது நாற்பது வருஷம் நமக்கு பயிர், எந்த பயிரும் நமக்கு நாற்பது வருஷம் பயிர் வைக்க முடியாது. இந்த பயிர் நாற்பது வருஷம் நமக்கு வருது. படிப்படியாக பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் பத்து லட்சம், அடுத்த வருஷம் பாஞ்சு லட்சம், அடுத்த வருஷம் ஏழு லட்சம்னு இப்படி நமக்கு டோட்டலாக கூடிக்கிட்டே தான் போவோம். அதனால் இது நமக்கு ஒரு லாபகரமான பயிர். விவசாயிகள் யா எல்லோரும் இந்த மாதிரி பயிர்களை செஞ்சு நல்ல முறையில் பயனடையுமாறு கேட்டுக்கொள்கிறேன். மலரும் பூமி Makkal T விக்கு மனமார்ந்த நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
மலரட்டும் மலரட்டும் மலரட்டும், மண்ணில் புது வாழ்வு மலரட்டும்.
உயரட்டும் உயரட்டும் உயரட்டும், ஏழை எளியோர்கள் உயரட்டும்.
மண்ணில் மறுமலர்ச்சி, வாழ்வில் புது எழுச்சி, மக்கள் தொலைக்காட்சியே. மாறும் காலங்களில் மலரும் பூமி இது, இதுவே ஊரக வளர்ச்சி. மலரட்டும் மலரட்டும் மலரட்டும், மலரும் பூமி இங்கு மலரட்டும்.
மலரும் பூமி, இது கிராமிய பொருளாதார மேம்பாட்டு நிகழ்ச்சி.